இந்த மாதிரி கீ பாட்டில்ஸை எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறாங்க. அந்த பாட்டில்ஸை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே வந்து கவர் பண்ணுறதுக்காக நான் கலர் பேப்பர் வந்து எடுத்திருக்கேன். இந்த கலர் பேப்பரை தேவையான அளவுக்கு கட் பண்ணி எடுத்துகிட்டு ஃபெவிகால் அப்ளை பண்ணிவிட்டு அழகாக அந்த கீ பாட்டிலை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா இந்த பிங்க் கலர் பேப்பர் நம்ம ஒட்டி விட்டுடலாங்க. இந்த மாதிரி உங்ககிட்ட கலர் பேப்பர் இல்லை அப்படின்னா நீங்கள் இதுக்கு பதிலாக உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஓல்டு கிளாத்தை கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இதே மாதிரி நீங்கள் அந்த கீ பாட்டிலுக்கு மேலே ஃபெவிகால் அப்ளை பண்ணிவிட்டு இந்த கலர் பேப்பருக்கு பதிலாக அந்த ஓல்டு கிளாத்தை நீங்கள் அழகாக ஒட்டி எடுத்துட்டீங்க அப்படின்னா பார்க்க ரொம்ப நீட்டாக அழகாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நான் ஃபுல்லாக வந்து கவர் பண்ணிட்டேன். டாப்பில் வந்து அப்படியே விட்டுட்டேங்க, எதுவுமே பண்ணலை. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சூப்பரான ஆர்கனைசர் ரெடி ஆகிடுச்சு. வேறு எதுவுமே பண்ண வேண்டியதில்லை. இதுக்கு உள்ள உங்ககிட்ட இருக்கக்கூடிய கண்ணாடியெல்லாம் நீங்கள் அழகாக ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். நான் வந்து கண்ணாடி மட்டும் இல்லை, கண்ணாடிலாம் வெளியே இருக்க மாதிரி ஆர்கனைஸ் பண்ணிக்கிட்டு உள்ளே வந்து பார்த்திங்கன்னா பவுடர் பாட்டில் வந்து வச்சு ஆர்கனைஸ் பண்ணிக்கிறேங்க. ஸோ இந்த மாதிரி மல்டி பர்பஸ்க்கு இந்த ஆர்கனைசர் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஜஸ்ட் நம்ம வேஸ்ட்டாக குப்பையில் தூக்கி போடக்கூடிய பிளாஸ்டிக் கீ பாட்டிலை யூஸ் பண்ணி சூப்பரான ஆர்கனைசர் ரெடி பண்ணியாச்சுங்க. இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். தேவைப்படுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.